அம்முக்குட்டி என்ன என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க தங்க குட்டி? இங்க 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 பாரு. டன் டடான். என்னது? ஏ ஏ என்னது? விளையாடுறதுக்கு ஒரு பொருள் கிடைச்சிருச்சே. விளையாடுறதுக்கு ஒரு பொருள் கிடைச்சிருச்சே. ஏன் அமைதியா இருக்க? ம். ஏ ஏ விளையாடுறதுக்கு ஒரு பொருள். விழுந்துருச்சு. எங்க விழுந்துச்சு? எடு. எங்க விழுந்துச்சு? அது வேண்டாமா? அது வேண்டாமா? எங்க தேடு, எடு. எங்க விழுந்துச்சு? நான் தேடி எடுக்கிறதா? அம்மா எடுத்துறதா? அங்க இருக்கு பாரு, அந்த சைடில். புடி. மறுபடியும் கீழே போடுவா. நான் இது வந்து இவ சாப்பிட்றதுக்காக வாங்கிட்டு வரல, இவ சும்மா வச்சு அதில் இருக்கிற சவுண்டு கேட்கறதுக்காக தான் இவளுக்கு கொடுத்தேன். ஆக்சுவலாக இந்த பாப்கார்ன் வந்து நம்ம அச்சுவுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். பிங்க் கலர் பாப்கார்ன், அதாவது பிங்க் கலர் கேண்டி போட்ட கேரமல் பாப்கார்ன் தான் இது. அதனால் சரி இனி அவங்களுக்கு எக்ஸாம்லாம் முடியுது, முடிஞ்சதும் நல்லா ஜாலியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாப்கார்ன் வாங்கிட்டு வந்தேன். சரி ஒரு சின்னதாக பார்த்தது தோணுச்சுன்னு வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி வேற என்ன வேலை இருக்குது? இன்னையோட புவனாக்கு எக்ஸாம் முடியுது. எப்படி எழுதியிருக்கா என்ன ஏது அப்படின்னு தெரில. ஆமாம் அக்கா தான். அதெல்லாம் தெரியுது, புவனான்னா அக்காங்கிறது தெரியுது. சிரிப்பு பாரு. எங்கே புவனா? கூப்பிடு. அக்கா அக்கா. ராகேஷ் எங்க? ராகேஷ். சரி சரி, எல்லாரும் இனி உங்க கூட ஒரு வாரம் லீவை ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. அதுக்கு தான் வெறி கொண்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படா எக்ஸாம் முடியும், எப்படா லீவ் விடுவாங்க, எப்படா சாட்டர்டே வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. லீவு முடிஞ்சதும் அம்முக்குட்டி கூட ஒரே விளையாட்டு. ஏ செம ஜாலியாக சூப்பரா. சரியா, உனக்கு ஒரு வாரம் நல்லா ஜாலியாக இருக்கும். ம் அவ பார்த்துட்டே இருக்கா. புவனா வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எப்படி எக்ஸாம் எழுதுனா அப்படின்னு தெரியல, பார்ப்போம். இன்னைக்கு லாஸ்ட் எக்ஸாம் வேற.
ஏ படிச்சு முடிஞ்சிருச்சே, எக்ஸாம் முடிஞ்சிருச்சே, எக்ஸாம் முடிஞ்சிருச்சே, எக்ஸாம் முடிஞ்சிருச்சே.
ஓ காட், ஏன் காட் கடவுளே, ஏன் கடவுளே லீவ் விட்டீங்க?
அம்மா கம்முனு இருமா. அதனாலதான் நீ ஏன் லீவ் விடக்கூடாதுன்னு சொல்லி நாளைக்கு ஸ்கூல் வச்சுக்கிறாங்க எங்களுக்கு.
நாளைக்கு ஸ்கூலா?
அது ஏன்னா பயாலஜிக்கு வந்து நாளைக்கு எக்ஸாமா, அதனால எங்களே வர சொல்லிட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் லீவு.
சரி, எப்படி நாளைக்கு ஒரு நாள் சந்தோஷப்பட்டுக்கலாம். சரி, இன்னைக்கு எப்படி எழுதுன எக்ஸாம் அதை சொல்லு.
நல்லாதாம்மா எழுதுனேன்.
ம்
90 மார்க் வந்துடும்.
நம்பிட்டேன். மார்க் வந்தாதான் தெரியும் கடவுளே.
ஈஸியாக தாம்மா இருந்தது. 5 மார்க்கெல்லாம் ஈஸியாக தாம்மா இருந்தது.
ஆ ம் எத்தனை நாள் லீவு?
50 நாள் இல்லை 100 நாள். அது 100 நாள் நீங்கள் சும்மா தான் இருப்பீங்க, நீங்கள் பேசாம பிக் பாஸ் போயிருங்க அப்படின்னு சொன்னாங்களா. சரி நானும் பிக் பாஸ் போயிடலான்னு இருக்கிறேம்மா.
யார்? ஐயோ காடு, பிக் பாஸுக்கு போனால் ரெண்டே நாளில் திரும்பி வந்துடுவியே நீ வேற. மக்களே தாங்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எங்கே கொஸ்டின் பேப்பர் எடு பார்க்கலாம். எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வா. நாளைக்கு வெறும் எக்ஸாம் இல்லையா?
ஆமாம், நாளைக்கு வந்து சும்மா போய் சுற்றிட்டு ஸ்கூல் சுற்றி பார்க்க சொன்னாங்க.
ஆ ஆ எங்கள் புவனாவோட பைய வந்து பவுச் வந்து பிஞ்சு போச்சு.
அம்மா பவுச்சு இஞ்சு போச்சுமா.
அதனால் புவனாவுக்கு பவுச்சும் பிஞ்சு போச்சு, கொஸ்டின் பேப்பரையும் பிச்சுட்டு வந்துட்டா. புடி பேகை புடி, கீழே விட்டுருவேன். எப்படி இப்படி பவுச்சு? இதுதான் இந்த மாதிரி பவுச்செல்லாம் வாங்கக்கூடாதுங்கிறது.
அம்மா எனக்கு அடுத்த வருஷம் துணி பை வாங்கிடுச்சு, வேற பர்ஸ் வாங்கித்தாம்மா. இல்லைம்மா இப்பவுமே வாங்கித்தாம்மா நாளைக்கு.
சரி, நீ எப்படி half yearly லீவுன்னு ஒரு பர்ச்சேஸ் பண்ண தானே செய்வீங்க.
அதுதான் சொல்கிறேன். அதனால தான் இப்போ வேணுன்னே பிச்சு வந்துட்டேன். அம்மா இல்லைம்மா, நீ 2 நாளாக பார்த்துல பிஞ்சு தான் இருந்தது.
இது செல்லோ டேப் போட்டு ஒட்ட வச்சு
இல்லை அப்படி பண்ண முடியாதாம்மா. அப்போ வந்தால் எக்ஸ்ட்ரா இப்படி பிஞ்சிருமாம்மா, ரொம்ப பிஞ்சிரும் இப்படி பண்ணால்.
போது போது பிக்காத, நாளைக்கு எப்படி எடுத்துட்டு போவ?
ஆமாம்
புடி. ம் சரி, கொஸ்டின் பேப்பர் பார்க்கலாம். கெமிஸ்ட்ரி. இது என்ன கொஸ்டின் பேப்பர் இப்படி பிச்சுட்டு வந்துக்கிற?
அம்மா கொஞ்சம் ஒட்டித்தாம்மா செலட்டை போட்டு.
நோட்டில் ஒட்டிடலாம். ம்
2023ல்
ம் 1 மார்க்கெல்லாம்
1 மார்க்கில் எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 மார்க் வரும். 1 மார்க்கில் 15க்கு 10 மார்க் கரெக்டாக 1 மார்க்கில்.
ம் 10 மார்க்கு. ம்
அதுக்கப்புறம் வந்து நாங்கள் எவ்வளோ வந்தால் என்னோடய அறிவுக்கு நான் எழுதிக்கிறேன், அது கிடச்சிரும் 5 மார்க்குமே. அப்புறம் 2 மார்க்கில் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 மார்க் வருமா, 12 மார்க் ஒரு 10 மார்க் வரும்.
5, 20,
3 மார்க்கில் வந்து ஒரு 15 மார்க் வரும்.
35,
5 மார்க்கில் வந்து ஒரு 20 மார்க் வரும். ஏன்னா ஒரு 5 4 5 மார்க் அட்டன் பண்ணல.
55, 70க்கு 55 தான் வந்திருக்குது.
ஆமாம் மேம், இது 30 மார்க் போடுவாங்களம்மா. 65னா 65, 75, 85, 85 மார்க் எடுத்துக்கலாம் பிள்ளை, போதாதா உனக்கு?
ஏதோ மார்க் ஷீட் வந்தாதான், பேப்பர் வரும்போது தான் தெரியும்.
அம்மா பேப்பர்லாம் அடுத்த வருஷம் தான் தருவாங்களாமாம்மா?
என்னது?
அடுத்த வருஷம்.
எதுக்கு அப்புறம் இந்த half yearly leave எப்படி இந்த half yearly exam எப்படி மார்க் பார்க்கறது?
ஐயோ அடுத்த வருஷம் 2ஆம் தேதி தான் நியூ இயர் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஸ்கூலுக்கு போவேன் நான்.
ஷோ கடவுளே, போட்டு கொல்றாங்க என்ன இப்போவே இப்படி இருக்குதே.
நீ பயந்துட்டியா? அம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் அடுத்த வருஷம் கழிச்சு தான் பார்ப்பேன். நான்
ம் சரி, ரைட்டு, தெளிவாயிட்டேன்.
தெளிவாயிட்டியா? சரி, அம்மா என்னம்மா பண்றா?
சரி, அம்மா உள்ளே இருக்கிறா.
அம்மா என்ன கேட்டே இருந்தாளா?
கேட்கவே இல்லை.
நானும் அம்மும் நெஞ்சிலே நினச்சிட்டே இருந்தேன். அம்மா என்ன பண்ணிட்டே இருப்போம்.
ம்
பரிச்சு எழுதுமா கூட ஏன்னு பார்த்தா அம்மும் ஞாபகம் வருது எனக்கு.
என்ன ஏன்னு சொன்னது ஏன்னு பார்த்தா சரி. உனக்கு எக்ஸாம் முடிஞ்சிருச்சுல்ல, இனி பரீட்சை இல்லைல்ல, அதனால் என்ன பண்ணி வச்சுருக்கேன்னா மத்தியானம் 3 மணிக்கே வந்து மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன்.
ம் ம் ஆ
இன்னைக்கு நீ தான் ரவுண்டு பண்ணி உருட்டி சப்பாத்தி நீ தான் சுடணும்.
ஆஹா,
ஒரு வாரம் என்ன வேலை காட்டினேன். இன்னைக்கு சப்பாத்தி பிசைஞ்சு வச்சுட்டேன், பிசைறது கஷ்டமாக இருக்கும்னு. இனி உருட்டி ரவுண்டு பண்ணி உருட்டி சுட்டெடு, சரியா?
எங்க அப்பா வந்தேன்னு சொன்னா எங்க அப்பா பண்ணி தானே தர போறாங்க.
உங்கள் அப்பா உருண்டை பண்ண சொன்னால் உங்கள் அப்பா சதுரம் செவ்வகம் முக்கோணம் இதெல்லாம் பண்ணி வச்சுருவாங்க.
எப்படி இருந்தாலும் வாயில சப்பாத்தி போகுது குடுமா.
இதெல்லாம் பண்ணி வச்சுருவாங்க. பேசாமல் நீயே செய். உங்கள் அப்பா எத்தனை மணிக்கு வருவாங்கன்னு தெரியல. நீ இவளுக்கு வேற ஸ்கூலு லீவு விட போகிறாங்க. எப்படியோ புவனா இதில் வச்சு செஞ்சிடலாம், அப்படியே வச்சு செஞ்சிடலாம். சரியா புவனா? சப்பாத்தி எல்லாமே உருட்டியாச்சு, பூரி போட்டு எடுத்தாச்சு. காலையில் டிஃபனே பூரி தான். அம்மா வந்து சப்பாத்தி சுட்டுட்டு இருக்காங்க, நான் வந்து சாப்பிட்ருக்கிறேன். சீக்கிரம் சாப்பிட்டா தான் கொஞ்சம் லேட்டாக இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து தூங்குறது கரெக்டாக இருக்கும். இதில் ஒரு சேடான விஷயம் என்னென்னா, நான் புவனா வச்சு வேலை வாங்கலான்னு பார்த்தேன். ஆனால் அவள் என்னையுமே உருட்டை வச்சுட்டு போயிட்டா. கடைசியில் நானே தான் உட்காந்து ரவுண்டு பண்ணி உருட்டி அம்மா சுட்டுட்டு இருக்காங்க. அம்முக்குட்டியெல்லாம் விளையாடிட்டு இருக்கா. அவள் அழுகிறதுக்கு முன்னாடி என்னை தூங்க வைக்கணும். சப்பாத்திக்கு என்ன குருமா அப்படின்னு பார்த்தோன்னா உருளைக்கிழங்கு குருமா. ஓகே, சாப்பிட்டுட்டு இதெல்லாம் வந்து காலையில் டிஃபனுக்காக பூரிக்கு அப்படியே எடுத்து அம்மா ஹாட் பாக்ஸில் வச்சுருவாங்க. காலையில் டிஃபன் இதுதான். மத்தியானத்துக்கு மட்டும் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணால் போதும். மோஸ்ட்லி எல்லா வீட்லேயும் அப்படி தானே. அப்போ அது நல்லா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் பகலில் சாப்பிட்றது. பகலில் காலையில் எந்திரிச்சு டென்ஷனாக பூரி உருட்டிகிட்டு இருக்கிறத விட இப்போவே உருட்டி வச்சுட்டுன்னா அது இன்னும் நல்லாயிருக்கும் காலையிலக்கு தானே. அவ்வளோதான் இன்றைக்கி டிஃபன் அவ்வளோதான் முடிஞ்சுது. இனி இவளுக்கு எக்ஸாமெல்லாம் முடிஞ்சுது, கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டா. நான் கொஞ்சம் டயர்டாக இருக்குமா, ஒரு மாதிரி இருக்குது, நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், சரி சீக்கிரம் சாப்பிட்டு போய் தூங்கு அப்படின்னு. எல்லோரும் ஒட்டுக்கா ரவுண்டாக உட்காந்து சாப்பிடலாம் நினச்சா அவளுக்கு முடியலன்னா சரி சீக்கிரம் சாப்பிட்டு நீ போய் தூங்குன்னு சொல்லி அவளை அனுப்பிச்சி விட்டுட்டேன். நீங்கள்லாம் எப்படி எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, எப்படி எவ்வளோ மார்க் வரும்னு எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. Tata, good night.